அது வளர்ந்து வரும் ஒரு சிறிய நகரம். அந்த நகரத்தில் ஒரு பெரும் பணக்காரர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவரிடம் பண கஷ்டத்திற்காக வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் சிலர் தங்கள் பிள்ளைகளை வேலைக்கு அவரிடம் ஒப்படைத்து விட்டு செல்வார்கள். அப்படி வாங்கிய கடனுக்காக தன்னுடைய இரண்டு மகன்களையும் அந்த முதலாளியிடம் ஒப்படைத்துவிட்டு வீட்டிற்கு வந்த விவசாயி ஒருவர் தன்னுடைய இயலாமையை நினைத்து மனைவியுடன் விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்டார். இந்த செய்தியை அறிந்த மகன்கள் இருவரும் அழுது துடித்தனர். நம் பெற்றோர்கள் என்ன பாவம் செய்தார்களோ, இப்படி சிறு வயதான நம்மை அனாதையாக விட்டுவிட்டு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய வயதில் அவர்களும் அவர்களின் மரணத்தை தேடிக்கொண்டார்கள் என்று தங்கள் பெற்றோரை நினைத்து தினமும் அழுதனர். ஒரு நாள் அந்த நகரத்திற்கு வந்த ஆன்மீகவாதி ஒருவர் ஆன்மீகத்தை பற்றி உரை நிகழ்த்தினார். அதை கூர்மையாக கேட்ட அண்ணன் அதையெல்லாம் ஞாபகம் வைத்துக்கொண்டு தன் தம்பியிடம் இவ்வாறு கூறினான். தம்பி, ஒரு ஆன்மீகவாதி உரை நிகழ்த்துவதை நான் கேட்டேன். அவர் கூறியபடி நம் பெற்றோர்களின் ஆத்மா சாந்தி அடையவும் நம்முடைய பாவங்கள் நீங்கவும் நாம் இருவரும் கங்கை நதிக்கு சென்று நீராட வேண்டும். அப்படி செய்தால் நம் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று கூற தம்பியும் அதற்கு சரி என்று ஒப்புக்கொண்டான். முதலாளி வெளியூர் செல்லும் நாளுக்காக காத்திருந்தவர்கள் அவர் வெளியூர் சென்றதும் இருவரும் அங்கிருந்து தப்பித்து கங்கை நதியில் நீராட தங்கள் பயணத்தை தொடர்ந்தார்கள். காடு மலைகள் கடந்து வழியில் கிடைக்கும் உணவுகளையும் பழங்களையும் சாப்பிட்டு கொண்டே பல நாட்களாக தங்கள் பயணத்தை தொடர்ந்தார்கள். இனி ஒரு நாள் கடந்தால் கங்கையை அடைந்து விடலாம் என்று நினைத்து கொண்டே நடந்தவர்கள் சூரியன் மறைந்து இருள் சூழ்வதை உணர்ந்து, தம்பி, இதற்கு மேல் பயணம் செய்வது நல்லதல்ல. அருகில் இருக்கும் கிராமத்திற்கு சென்று உணவை பிச்சை எடுத்து சாப்பிட்டுவிட்டு காலையில் பயணத்தை தொடரலாம். இருவரும் ஆளுக்கு ஒரு திசையில் செல்வோம். உணவை பெற்றுக்கொண்டு ஊர் எல்லையில் இருக்கும் சத்திரத்திற்கு வந்துவிடு என்று தன் தம்பியிடம் கூறிவிட்டு இருவரும் வேறு வேறு திசையில் சென்றனர். அண்ணன் ஒரு விவசாயியின் வீட்டிற்கு சென்றான். அந்த விவசாயி கடவுளுக்கு படையல் படைத்துவிட்டு கடவுளை நினைத்து கொண்டு மனமுருக வேண்டிக் கொண்டிருந்தான். தங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும்படி கணவனும் மனைவியும் கண்ணீர் சிந்தி இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தனர். அப்போது, ஐயா, வயிறு பசிக்கின்றது, கொஞ்சம் உணவு இருந்தால் தர்மம் செய்யுங்கள் என்று வெளியிலிருந்து சத்தம் வர உடனே வீட்டிற்கு வெளியே வந்தவர்கள் அந்த சிறுவனை பார்த்ததும் கலங்கிவிட்டனர். இந்த சிறிய வயதில் பிச்சை எடுக்க வேண்டிய அவலம் என்ன என்று கேட்க அந்த விவசாயியிடம் தன் கதையை கூறினான். பிறகு அவனிடம் உணவு பொட்டலங்களை கொடுக்க அதை வாங்கியவன், ஐயா, என்னுடைய தம்பி எனக்காக காத்திருப்பான், அவனுடன் சென்று இந்த உணவை உண்கின்றேன், என்னை வழி அனுப்பி வையுங்கள் என்று சாந்தமாக கேட்டான். மகிழ்ச்சியாக சென்று வா மகனே, உன்னுடைய குணத்திற்கு உன் பெற்றோர்களின் ஆத்மா சாந்தி அடைந்து உனக்கு நல்ல வாழ்க்கை அமையும் என்று ஆசீர்வாதம் செய்து அனுப்பி வைத்தார். மற்றொரு திசையில் சென்ற தம்பியோ ஒரு செல்வந்தனின் வீட்டிற்கு சென்றான். அந்த செல்வந்தன் தான் செய்த பாவங்கள் குறைய வேண்டும் என்றும் தனக்கு ஒரு குழந்தை செல்வம் வேண்டும் என்றும் பூஜைகளையும் பரிகாரங்களையும் செய்து கொண்டிருந்தான். அப்பொழுது வீட்டின் பின்புறம் அறுசுவை உணவு தயார் நிலையில் இருந்தது.
இவனும் வெகு நேரமாக உணவு கிடைக்கும் என்று பொறுமையாக காத்திருந்தான். ஆனால் சிறுவன் என்பதால் அவனால் பசியை கட்டுப்படுத்த முடியவில்லை. தயார் நிலையில் இருந்த ஒரு உணவு பொட்டலத்தை தெரியாமல் எடுக்க சரியாக அந்த நேரம் அங்கு வந்த செல்வந்தன் அதை பார்த்ததும், யாரது உணவு பொட்டலத்தை திருடுவது என்று சத்தம் போட்டபடியே பயத்தில் ஓடும் சிறுவனை நோக்கி கல்லை விட்டு எறிந்தான். அந்த கல் சரியாக சிறுவனின் முதுகில் பட்டு அந்த சிறுவனின் முதுகெலும்பு உடைந்து விட்டது. எப்படியோ அங்கிருந்து தப்பித்து தன் அண்ணன் இருக்கும் சத்திரத்திற்கு வந்து சேர்ந்தான். தன் தம்பி நடக்க முடியாமல் தட்டு தடுமாறி ஊர்ந்து வருவதை பார்த்த அண்ணன் துடித்து போனான். என்ன நடந்தது என்பதை கேட்ட அண்ணன் தன் தம்பியை தூக்கி கொண்டு அருகில் இருந்த காட்டிற்குள் சென்று மறைந்து கொண்டான். அண்ணா, என்னால் நடந்து வர முடியாது. என் பாவங்களை போக்க என்னை எப்படியாவது கங்கை நதிக்கு கொண்டு செல் என்று கண்ணீருடன் கேட்கும் தன் தம்பியை முதுகில் சுமந்து கொண்டு கங்கை நதிக்கரைக்கு வந்து சேர்ந்தான். அண்ணா, என்னால் பசி தாங்க முடியாமல் தான் அந்த உணவை எடுத்து விட்டேன். அது நான் செய்த தவறுதான். அதை நான் மறுக்கவில்லை. அதற்காக இவ்வளவு பெரிய தண்டனையா? இப்படி உடைந்த முதுகெலும்புடன் உனக்கு நான் பாரமாக இருக்க விரும்பவில்லை என்று கூறியவன் திடீரென கரைபுரண்டு ஓடும் கங்கை நதியில் குதித்து விட்டான். தன் தம்பியின் இந்த செயலை சற்றும் எதிர்பாராத அண்ணன் கங்கையில் குதித்து தன் தம்பியை காப்பாற்ற முயற்சி செய்தான். ஆனால் அதற்குள் கங்கையில் தம்பி காணாமல் போய்விட்டான். கரைக்கு வந்த அண்ணன் தன் தம்பியை இழந்த துக்கம் தாழாமல் வெகு நேரமாக அழுது துடித்தான். பின்பு வானத்தை பார்த்தவன், இறைவா, என் தம்பியை இழந்த பிறகு இந்த வாழ்க்கை எனக்கு தேவையில்லை. உன்னிடம் ஒன்று மட்டுமே கேட்கின்றேன். மனதார நல்லது நினைப்பவர்களுக்கு நல்லதை செய், கெட்டது நினைப்பவர்களுக்கு அவர்களின் எண்ணத்தை அவர்களுக்கே வாழ்க்கையாக கொடு என்று கூறிவிட்டு கங்கையில் குதித்து தன் உயிரை மாய்த்து கொண்டான். சில வருடங்கள் கழித்து அந்த விவசாயிக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அந்த ஆண் குழந்தை வளர்ந்து அறிவிலும் வீரத்திலும் தன் பெற்றோருக்கு பெருமை சேர்த்தான். அதே கிராமத்தில் இருந்த அந்த செல்வந்தனுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த ஆண் குழந்தை வளர வளர உலகில் இருக்கின்ற அத்தனை கெட்ட பழக்கங்களையும் பழகி கொண்டான். தன் தந்தை செல்வந்தன் என்பதால் எதை பற்றியும் கவலைப்படாமல் சுகபோக செலவுகளை செய்தான். ஒருமுறை அந்த செல்வந்தன் தன் மகனிடம், ஏன் இப்படி உழைக்காமல் நான் கஷ்டப்பட்டு சேர்த்து செல்வங்களை அளிக்கின்றாய் என்று கேட்டதும் கோபமடைந்த மகன் அருகில் இருந்த தடியால் தந்தையை அடிக்க இடுப்பு எலும்பு முறிந்து அப்படியே படுத்த படுக்கையானார். இந்த மரண வேதனையை அனுபவிக்க முடியாமல் ஒரு நாள் இறைவனை பார்த்து, இறைவா, உனக்கு நான் என்ன குறை வைத்தேன்? உனக்கு தேவையான பூஜைகளையும் பரிகாரங்களையும் முறையாக கடைபிடித்தேனே, எனக்கு ஏன் இப்படி ஒரு மகனை கொடுத்து தண்டிக்கின்றாய் என்று கதறினான். அப்பொழுது செல்வந்தனின் முன் தோன்றிய இறைவன், மகனே, எனக்கு நீ எவ்வளவு செலவு செய்து பூஜைகளும் வழிபாடுகளும் செய்தாலும் உன்னுடைய கர்மா உன்னுடன் தான் வரும். உன்னுடைய பாவங்கள் குறைய எனக்கு பூஜைகள் செய்வதை விட புண்ணியங்களை செய், அது மட்டுமே உன் பாவங்களை குறைக்கும். உனக்கு நினைவிருக்கின்றதா, ஒரு முறை உணவை திருடிவிட்டான் என்று ஒரு சிறுவனை கல்லால் அடித்தாயே, அதுவரை நீ செய்த புண்ணியங்கள் அனைத்தும் அந்த ஒரு பாவத்தால் அழிந்து விட்டது. அந்த பாவத்திற்கான தண்டனையை தான் இப்பொழுது உன் மகன் ரூபத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். நீ அடித்த உன்னால் உயிரை விட்ட அந்த சிறுவன் தான் உனக்கு மகனாக பிறந்திருக்கின்றான். மகனே, உன்னிடம் நான் எதிர்பார்த்தது ஆடம்பரமான பூஜைகளையும் பரிகாரங்களையும் அல்ல, தூய்மையான மனதுடன் உன்னால் முடிந்த உதவிகளை செய்யும் நல்ல உள்ளத்தை மட்டுமே. அது மட்டுமே உன் பாவங்களை குறைத்து உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தும் என்று கூறிவிட்டு இறைவன் மாயமானார்.
உங்கள் மனம் அறிந்து யாருக்கும் கெடுதல் நினைக்காமல் உங்களால் முடிந்த உதவிகளை செய்தாலே போதும். அந்த இறைவனை உங்கள் வீட்டில் குழந்தையாக பிறந்து உங்களுடன் கொஞ்சி விளையாடுவார். நீங்கள் செய்யும் புண்ணியங்கள் தான் உங்களுக்கு பிள்ளைகளாக பிறப்பார்கள் என்பதை மட்டுமே எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அப்புறம் மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே அப்படின்னு எழுதுங்க.